Oviya என்ற oviya Helen. இவர் Vijay TV Bigg Boss ஷோவின் 15 போட்டியாளர்களில் ஒருவர். இவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறார். அந்த நிகழ்ச்சியின் முதல் நாளே ஆரவ் என்பவருக்கு ப்ரப்போஸ் செய்ததாலும் குட்டை பாவாடையுடன் திரிவதாலும் அவரது உடைகள் அநாகரிகமாக இருப்பதாகவும் பெரிதும் விமர்சிக்கப்பட்டார். சமூக வலைதளங்களில் இவரை கிழி கிழி என்று கிழித்தெடுத்து விட்டனர். 26 வயதான oviya கேரளாவில் பிறந்து வளர்ந்த இவர் அங்கேயே பள்ளி படிப்பை முடித்தார். திரிசூரில் BA functional இங்கிலீஷை முடித்து மாடலிங் துறையில் இருந்து பிறகு மலையாள படமான கங்காரு என்ற படத்தின் மூலம் முதன் முதலில் அறிமுகமானார். தமிழில் களவாணி படத்தில் அறிமுகமாகி முத்துக்கு முத்தாக, அகராதி, மரீனா, கலகலப்பு, மூடர் கூடம் போன்ற சில படங்களில் நடித்துள்ளார். இவர் கமல்ஹாசன் நடித்த மன்மதன் அன்பு படத்தில் நடித்துள்ளார். இவர் அறிமுக நடிகைக்கான விஜய் அவார்டையும் எடிசன் அவார்டையும் பெற்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழி படங்களிலும் நடித்துள்ளார். இவர் ஹிந்தி படமான ஜோட் என்ற படத்தில் நடிப்பதற்கு சைன் பண்ணியிருப்பதாகவும் பேசப்படுகிறது. இவர் கடைசியாக சீனி என்ற படத்தில் நடித்துள்ளார். பிபி ஹவுஸில் ஆரவுக்கு ப்ரப்போஸ் செய்த ஓவியாவின் ரசிகர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா, இல்லை பொறாமையாக இருக்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.